ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணித்துகளிலே இன்ஷா அல்லாஹ் நாளை ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகரிபிலிருந்து இஷா வரையிலும் திருச்சி பாலக்கரை இந்தியன் பேங்க் அருகில் அமைந்திருக்கக்கூடிய காஜாசா பள்ளியில் மகரிப் டு இஷா வரை பயானும் திக்ர் மஜ்லிஸும் நடைபெறும். ஆண் பெண்கள் இருவருக்கும் தனித்தனி இடங்கள் இருக்கிறது. ஆண்களுக்கு மாடியில் இடம் இருக்கிறது. ஆகவே பயான் முடிந்த பிறகு அவர்களுக்கு திக்ரு கற்றுக் கொடுக்கப்படும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதையும் நிவர்த்தி செய்யப்படும். அதனால் அனைவரும் இந்த மஜ்லிஸிலே கலந்து கொண்டு பயனடையும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பாலக்கரை பாலக்கரை இந்தியன் பேங்க் அருகில் இருக்கிறது இந்த பள்ளிவாசல். பாலக்கரைக்கு போனாவே கேட்டால் சொல்லிடுவாங்க. அந்த மேம்பாலம் இறங்கும்போது வலது பக்கத்தில் ஒரு ரோடு போகும். ஆகவே அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.